இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் காட்டேரி கதை. காட்டேரி அப்படின்ற ஒரு வார்த்தையை சின்ன வயசுல இருந்தே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காட்டேரி இரவு நேரங்களில் வெளியே போனா நம்மளை கொன்னுடும் அப்படின்ற ஒரு கதையும் உலாவிட்டு வருது. ஃபாரின்ல அர்பன் லெஜெண்ட் ஸ்டோரிஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்கள்ல இந்த காட்டேரி கதைகளும் பயங்கரமாவே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இந்த காட்டேரி எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு தமிழகத்துல உள்ள கிராமங்கள்ல நிறைய கதைகள் சொல்றாங்க. அதுல மூன்று கதைகளை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் கதை, மந்திரவாதி ஒருவர் காட்டேரியை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணி ஒரு சில பூஜைகளை பண்றாராம். அந்த பூஜையில ஏதோ தப்பு நடக்கவே அந்த காட்டேரி அந்த மந்திரவாதியையும் கொன்னுட்டு அங்க இருக்க மக்களையும் கொன்னுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது கதையாக, ஒரு பெண்மணி இரவு நேரத்துல வீட்டு கதவை தட்டி தண்ணி கேட்டதாகவும் தண்ணி கொடுத்த நபரையே அந்த பெண்மணி கொன்னதாகவும் சொல்லப்படுது. மூன்றாவதா, இறந்து போன ஒரு நபர் இரவு நேரத்துல உலாவுவதாகவும் அப்போ எதிர் திசையில யார் வந்தாலும் அந்த நபர் அவங்கள கொல்றதாகவும் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் காட்டேரி பத்தி உலா வந்துட்டு தான் இருக்கு. அந்த காலத்துல நியூஸ் பேப்பர்ல காட்டேரி பத்தின செய்தி வெளியாகி ரொம்பவே பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு கிராமம் முழுக்க காட்டேரியோட பயத்துல இருந்ததாகவும் அவங்களோட கால்நடைகளை காட்டேரி கொன்னதாகவும் சொல்லப்படுது. அதுக்கேத்த மாதிரி ஒரு சில போட்டோஸையும் நியூஸ் பேப்பர்ல வெளியிட்டு இருந்தாங்க. அந்த கால்நடைகளோட கழுத்துல இரண்டு பல்லுகள் பதிச்சிருந்துச்சாம். அதனால காட்டேரி தான் இந்த கால்நடைகளை கொன்னதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு சில கிராமங்கள்ல வீட்டோட கதவுல இன்று போய் நாளை வா அப்படின்ற ஒரு வாசகத்தையும் எழுதி வச்சிருப்பாங்களாம். இந்த வாசகத்தை பார்த்தா காட்டேரி வீட்டுக்குள்ள வராம திரும்பி போயிடும் அப்படின்றது இங்க இருக்க மக்களோட நம்பிக்கை. இந்த விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு ரொம்பவே காமெடியா இருந்தாலும் ஆனா இன்னமும் தமிழகத்துல நிறைய கிராமங்கள்ல இந்த காட்டேரி பத்தின கதைகள் உலா வந்துட்டு தான் இருக்கு. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.